Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரயில் நிலையத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து பல railway ஸ்டேஷனுக்கு வந்து போயிருப்போம், பல நேம் போர்டுகளையும் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு சில நேம் போர்டில் ரயில் நிலையங்களில் வந்து PH அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த ரயில் நிலையங்களில் PH என எழுதப்பட்டிருப்பது வந்து ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து பலருக்கும் தெரியாத புதிராக தான் இருக்குது. ரயில் நிலையங்கள், அதன் பெயர் பலகைகள் என railway துறையில் அனைத்துமே வந்து பல சுவாரஸ்யங்களாக தான் இருக்குது. அவை பெரும்பாலும் நமக்கு வந்து தெரியறதில்ல. ரயில் பயணம் என்பது சுவாரஸ்யமானது தான். பயணத்தின் நடுவில் வந்து அழகான இயற்கை காட்சி, முகம் தெரியாதவர்களின் நட்பு என ரயில் பயணத்தின் ஆனந்த அனுபவங்களை வந்து நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். அனைத்திற்கும் மத்தியில் railway தொடர்பான பல தனித்துவமான விஷயங்களை வந்துட்டு நம்ம நினைக்கும் போது அது வந்து நமக்கு வந்து ஒரு வியப்பை தான் நமக்கு கொடுக்குது. அதில் ஒன்று தான் வந்து ரயில் நிலையத்தில் உள்ள பெயர் பலகையில் PH அப்படிங்கிற அந்த வார்த்தை. நீங்கள் ரயில் பயணம் செய்யும் போதெல்லாம் வழியில் பல நிலையங்களில் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த நிலையங்களில் ஏதேனும் ஒரு ஒன்றில் பெயர் பலகையில் வந்து PH அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த PHக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். PH என்பது வந்து முழுமையான பேசஞ்சர் ஹால்ட் அப்படிங்கிறது தான் அதோட மீனிங்கு. அதாவது பயணிகள் வந்து ரயில்கள் அந்த நிலையத்தில் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பயணிகள் ரயில் மட்டும்தான் நிற்கும். இது பொதுவாக கிராம பகுதிகளில் இருக்கும் மிகச்சிறிய ரயில் நிலையங்கள் தான் சொல்கிறாங்க. இங்கே பயணிகள் வந்து ரயில்கள் மட்டுமே நிற்கும். மற்ற ரயில் நிலையங்களில் உள்ள வசதிகள் வந்து இந்த ரயில் நிலையங்களில் வந்து இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் அல்லது வேறு எந்த அதிகாரிகளையும் railway வேலை நியமிக்கப்பட மாட்டாங்க. இவை வந்து டி வகுப்பு நிலையங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற நிலையங்களில் ரயிலை நிறுத்துவதற்கு சிக்னல் கூட இருக்காது அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியம். PH என அப்படி எழுதப்பட்டிருக்க அந்த ரயில் நிலையங்களில் ரயில்கள் வந்து 2 நிமிடங்கள் மட்டும்தான் வந்து நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரயில் நிலையங்களை டிக்கெட் விநியோகிக்க railway ஊழியர்களும் இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தும் எப்படி டிக்கெட் வாங்குறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆனால் அதுக்கு டிக்கெட்களை வாங்க மூன்றாம் தரப்பு விற்பனை, அதாவது கமிஷன் பேஸ்டு ஆளுங்களை வந்துட்டு railway டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க வந்து பணியமர்த்திருக்காங்க. இவங்களை பயன்படுத்தி நம்ம வந்து அங்கே டிக்கெட் வாங்கி அந்த ரயில்களில் வந்து பயணம் பண்ணலாம். இது போன்ற நிலையங்கள் வந்து கிராமப்புற மக்களுக்கு மிகவும் பயனுள்ளது அப்படி என்றாலும் இது போன்ற சிறப்பு அம்சங்களுடன் சின்ன சின்ன ரயில் நிலையங்களை வந்து railway அமைச்சகம் வந்து பராமரிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த ரயில் நிலையங்களால் பெரிய அளவில் வருமானம் இல்லாட்டினாலும் மக்களோட நலனை கருத்தில் கொண்டு இது போன்ற ரயில் நிலையங்களை வந்து செயல்பாட்டில் வச்சுருக்காங்க. பொதுமக்களும் இந்த ரயில் நிலையங்களை தங்கள் வசதிக்காக பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. இதுதான் வந்து இந்த PH அப்படிங்கிறோடைய ஒரு வரலாறு அப்படின்னே சொல்லலாம். நீங்களும் வந்துட்டு ரயில் பயணம் செய்கிறவங்களா இருந்தால் இனிமேல் வந்து உங்களை தாண்டி நீங்கள் சீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்களை தாண்டி ஒவ்வொரு ஜங்ஷனாக கடந்து போகும்போது இந்த மாதிரி வந்து சிறிய கிராமங்களோட ஜங்ஷன் வந்தால் நீங்களும் அந்த நேம் போர்டை பாருங்கள். அதில் வந்துட்டு இந்த PHங்கிற வார்த்தை இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நேம் போர்டு இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின வீடியோவும் நான் உங்களுக்கு போகிற அந்த சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Okay friend, thank you.